வணக்கம். இன்றைக்கி நம்ம umbrella frock cutting பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் நெட்டில் டிசைன் ஃபேப்ரிக் ஆஃப் மீட்டர் எடுத்திருக்கேன். பிளெயின் நெட் மெட்டீரியல், அதுக்கு லைனிங்கு ரெண்டு டூ அண்ட் ஆஃப் மீட்டர் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு வயசு எட்டு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு சரியான அளவாக இருக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தாராளமாக கட் பண்ணி தைக்கலாம். சாட்டின் ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன் கீழே பிளெயின் மெட்டீரியலுக்கு. டாப் போர்ஷனுக்கு crepe material, normal crepe material எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டுக்கோங்க. மடிப்பு பக்கம் நம்மளை பார்த்துருக்கிற மாதிரியும் ஓப்பன் சைடு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரியும் பார்த்து கிளாத்தை போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நைஸாக இருக்கும், மார்க் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் சாதாரண காட்டன் மெட்டீரியல் கூட எடுத்துக்கலாம் புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால். நான் மேலே ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு லைன் போட்டுக்கிறேன். நான் எல்லா ட்ரெஸ்லேயுமே அந்த ஸ்டிச்சிங் லைன் போட்டு விட்டுட்டு தான் மெஷர் பண்ணுவேன், எனக்கு அது ஈஸியாக இருக்கும். அதனால் ஸ்டிச்சிங் லைன்லேருந்து நான் எல்லா அளவும் எடுத்துக்கலாம். மிச்சதெல்லாம் பாருங்கள், ஒரு மாதிரி ஒரு ஆஃப் இன்ச் விட்டு லைன் போட்டுட்டு நான் ஃபைவ் இன்ச் மார்க் பண்ணுறேன். பொதுவாக ஃபைவ் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு நெக்குக்கு வந்து ரெண்டே கால் மட்டும் வச்சா போதும். ஏன்னா குழந்தைங்களுக்கு கழுத்து ரொம்ப பெருசாக போயிடக்கூடாது. ரெண்டே கால் வச்சா அளவாக இருக்கும். சிக்ஸ்லேருந்து செவன் எயிட் நைன் வரைக்குமே எல்லா குழந்தைங்களுக்கும் இந்த அளவு ரெண்டே கால் அளவு கரெக்டாக இருக்கும். முன் கழுத்து உயரம் வந்து நாலு இன்ச் மார்க் பண்ணுறேன். நாலு இன்ச் மார்க் பண்ணிட்டு ஒரு பாக்ஸ் போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு நீங்கள் ட்ரா பண்ணும்போது உங்களுக்கு நீட்டாக வரும். அவ்வளோதான். இப்போ ரெண்டே கால் போக ஃபைவ் இன்ச்சில் மிச்சம் இருக்கிறது நம்ம ஷோல்டருக்கு அப்படியே வச்சுக்கலாம். அதே ஃபைவ் இன்ச்சு கீழே வச்சுட்டு நீங்கள் மேலேருந்து ஆம்கோல் உயரம் வரையும் போது அளவுகள் மாறாது. இப்போ நம்ம ஆம்கோல் உயரமும் ஃபைவ் இன்ச்சு தான் எடுத்திருக்கேன். ஃபைவ் இன்ச் எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைன் போட்டு விட்டுக்கலாம். இப்போது முன் கழுத்தை இந்த மாதிரி ரவுண்டாக ரவுண்ட் நெக் தான் வைக்கிறேன், அதனால் ரவுண்டாக வரைஞ்சிக்கிட்டேன். நீங்கள் பா நெக் வேறு ஏதாவது நெக் கட்டிங் வேணுனாலும் வரைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி கார்னரில் சின்னதாக ரவுண்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ரவுண்டு அழகாக வரும். இந்த கார்னர்லேருந்து நான் ஒன் இன்ச் மட்டும் மார்க் பண்ணி ஒரு ரவுண்டு கொடுக்குறேன். இப்போ நான் அளந்தும் காட்டுறேன் உங்களுக்கு. மார்பு சுற்றளவு வந்து ஆறரை இன்ச் வைக்கிறேன் நான். பாருங்கள், ஆறரை இன்ச் அந்த இடத்துல வருது. அந்த இடத்துல முடிகிற மாதிரி நீங்கள் ரவுண்டு வரைஞ்சி விட்டால் உங்களுக்கு ஆம்கோல் கரெக்டாக இருக்கும்.
இப்போது நம்ம அந்த மேல் டாப்போட உயரம் பார்க்கலாம். ரெடி அளவு நம்மளுக்கு பன்னெண்டு இன்ச் வேணும். நம்ம ஒன் இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கலாம். கீழே ஒரு ஆஃப் இன்ச், மேலே ஒரு ஆஃப் இன்ச் ஸ்டிச்சிங் போயிடும். அதனால நான் பதிமூணு இன்ச் மார்க் பண்ணுறேன். அப்படியே கொஞ்சம் தள்ளி மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைன் போட்டு விட்டுடலாம். போட்டுட்டு கீழே வந்து இது சிக்ஸ் அண்ட் ஆஃப் எடுத்தோம் இல்லைங்களா, நான் நோட் பண்ணி வச்சிடுறேன். மார்பு சுற்றளவு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ், இடுப்பு சுற்றளவு நமக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ். இதெல்லாம் நான் ஃபோல்டிங்கில் வச்சுக்கிட்டு சொல்கிற அளவுகள். இப்போ இது வந்து ஃபோல்டிங்கில் இருக்குது, ஃபோர் ஃபோல்டிங்கில் இருக்குது. அஞ்சரை இன்ச் வைக்கிறேன். டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு ஒன் இன்ச்சு, தைக்கிறதுக்கு ஒரு ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா விடுவோம் இல்லைங்களா, அந்த அளவு ஒரு ஒன் இன்ச், மொத்தம் ஏழரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இங்கே பாரு, அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். அஞ்சரை இன்ச்சு நமக்கு அளவு, ஒன் இன்ச்சு டாட் பிடிக்கிறதுக்கு, மீதி இருக்கிறது நம்மளுக்கு ஸ்டிச்சிங்க்கு தேவைப்படுறது. எக்ஸ்ட்ரா துணி விடுவோம் இல்லைங்களா, அந்த கிளாத்து. இப்போது நம்ம மார்பு சுற்றளவுலேருந்தும் ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கலாம் நம்ம தாராளமாக. இப்போ இங்கிருந்து அந்த டாட் ஜாயின் பண்ணால் வேலை முடிஞ்சுது, ஈஸியாக கட் பண்ணிடலாம். அப்படியும் உங்களுக்கு டவுட் இருந்தால் சென்டரில் கூட உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் அதே ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வச்சுட்டு ஒரு ஒன்றரை இன்ச் தள்ளி வச்சிங்கன்னா சிக்ஸ் அண்ட் ஆஃப் வரும். இந்த மாதிரி டாட் போட்டுட்டு நீங்கள் இந்த மூணு டாட்டையும் சேர்த்தும் ட்ரா பண்ணும்போது உங்களுக்கு அந்த வடிவம் கரெக்டாக வரும். இப்போ இந்த லைனில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த லைனில் இந்த லைன் அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி நான் அளவுகள் இன்னொரு தடவை சொல்லிடுறேன். நம்ம வந்து ஃபுல் ஷோல்டர் ஃபைவ் இன்ச் வச்சோம். நெக்கு வந்து முன் இறக்கம் நாலு இன்ச்சு, ஆம்கோல் உயரம் அஞ்சு இன்ச்சு, மார்பு சுற்றளவு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ், இடுப்பு சுற்றளவு five point five, plus one டாட்டுக்கு plus one தையலுக்கு, அவ்வளோதான். போட்டுட்டு கட் பண்ணி எடுத்தால் டாப் போர்ஷன் வேலை முடிஞ்சுதுங்க. கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு நாச் போட்டு விட்டுக்கலாம் அந்த இடத்துல. அந்த ஸ்டிச்சிங் நமக்கு எந்த இடத்துல வரும் போட போகிறோம்னு தெரியறதுக்காக. இப்போ பிரிச்சுட்டு ஃப்ரண்ட்டும் பேக்கும் தனித்தனியாக வச்சுட்டு ஒரு சின்ன வேலை இருக்குது. இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு தனியாக, இப்போ ரெண்டும் ஒரே அளவில் இருக்குது. நம்ம ஃப்ரண்ட்டும் பேக்கும் அடையாளப்படுத்திக்கலாம் ஃபஸ்ட்டு. இது வந்து பேக்கு, இது ஃப்ரண்ட்டு.
இப்போது ஃப்ரண்ட்டுக்கு நம்ம லைட்டாக கைக்குழி வரையணும். அதை வரைஞ்சி விட்டுக்கலாம். சும்மா ஆஃப் இன்ச் முக்கால் இன்ச் அப்படிலாம் போக வேண்டாம். சும்மா ஒரு கால் இன்ச் அளவுக்கு லைட்டாக ஒரு வளைவு கொடுத்தா போதும். இந்த மாதிரி லைட்டாக வளைவு கொடுத்துக்கோங்க. பேக்கில் என்ன பண்ணுறோம்னா நெக்கு ஒரு ஒன் இன்ச்சு கீழே தள்ளி வரைகிறோம். ஏன்னா பேக் நெக் கொஞ்சம் லோவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம ஜிப்பு அந்த மாதிரி எதுவும் வைக்க போகிறதில்ல, சும்மா சிம்பிளாக தைக்க போகிறோம். அதனால ஒரு ஒரு ஒன் இன்ச் இறக்கி கட் பண்ணிக்கலாம். இப்போது அந்த ஆம்கோலும் அதையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ ஸ்லீவ் மார்க் பண்ணலாம். ஸ்லீவ் வந்து ஃபோல்டிங் சைடு என் பக்கம் போட்டிருக்கேன். ஹைட்டு வந்து சிக்ஸ் இன்ச் வச்சுருக்கேன், தையலுக்கும் சேர்த்து தான். சுற்றளவு வந்து நாலு இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு. கேப் ஹைட்டு வந்து ஒரு டூ இன்ச் வைக்கிறேன். டூ இன்ச் போதும். ஃப்ராக் இந்த மாதிரி குட்டி கை கட் பண்ணும்போது ஒரு டூ இன்ச் வச்சா போதும். சும்மா அப்படியே ஃப்ரீ ஹேண்டாக வரைஞ்சி விடுங்க. அந்த டாட்டும் இந்த டா டாட்டும் சும்மா ஜாயின் பண்ணி இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுக்கிட்டால் போதும். அப்படியே கீழேயும் மார்க் பண்ணதோட ஜாயின் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். பாருங்கள், அவ்வளோதான். அதே மாதிரி கைக்குழியும் வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி துணியை விரிச்சிட்டு கட் பண்ணுங்கள். சும்மா லைட்டாக ஒரு கர்வ் கொடுத்தா போதும். இந்த கர்வ் கொடுக்காம கூட தைப்பாங்க, ரெடிமேட் ட்ரெஸ்லாம் அப்படி தான் வரும். ஆனால் இந்த லைட்டாக ஒரு கர்வ் கொடுக்கும்போது நமக்கு இன்னும் ஃபிட்டிங் அதெல்லாம் ரொம்ப நீட்டாக இருக்கும். அவ்வளோதான். இது ஃப்ரண்ட் போர்ஷனுங்கிறதுக்காக இந்த இடத்துல ஒரு அடையாளம் கொடுத்துக்கலாம். அவ்வளோ. இந்த மாதிரி நான் வந்து மெட்டீரியல் போட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு கம்மியான துணிங்கனால இந்த பக்கம் டபுள் ஃபோல்டிங், அதையும் டபுள் ஃபோல்டிங் போட்டு கீழே டாப் போட்டு அதோட ஆப்போசிட் சைடில் ஸ்லீவ் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அவ்வளோதான். ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு எல்லா துணியுமே கட் பண்ணி எடுத்தால் டாப் போர்ஷன் வேலை முடிஞ்சுது. அடுத்து நம்ம கீழே பாட்டம் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்குறோம். அம்பர்லா ஃப்ராக்குக்கு வர்ற அந்த பாட்டம் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த டூ அண்ட் ஆஃப் மீட்டர் கிளாத்தை அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ரெண்டாக மடிச்சுட்டு இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் போடணும். டூவாக மடிச்சுட்டு அதை அப்படியே ட்ரையாங்கிள் ஷேப்பில் போட்டு இந்த மாதிரி நீட்டாக அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் போட்டிருக்கேன். நம்ம கேதரிங் பேண்ட்டெல்லாம் கட் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதே தான், அதே மெத்தடு தான். இந்த மாதிரி டூவாக அப்படியே அந்த கார்னரில் விரல் வச்சுட்டு நீங்கள் மடிக்கும்போது ட்ரையாங்கிள் தானாக கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த மாதிரி நீங்கள் மடித்து போட்டுக்கோங்க.
நீட்டாக இந்த மாதிரி சுருக்கம் எல்லாமே எடுத்து விட்டுட்டு நம்ம கட் பண்ண டாப் போர்ஷனை வச்சே ஈஸியாக கீழே பாட்டம் கட் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம டாப் தானே ஜாயின் பண்ண போகிறோம், அதனால் அந்த டாப் எடுத்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வச்சுட்டு லாஸ்ட் வரைக்கும் வர்ற மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஒரு இன்ச்சு கம்மியாகவே நான் கட் பண்ணலாம். ஏன்னா நம்ம ஒரு இன்ச்சு டாப் போர்ஷனில் டாட் பிடிச்சிருவோம், அப்போ நமக்கு ஒன் இன்ச்சு கம்மியாக தான் வரும். நான் கொஞ்சம் எக்ஸ எக்ஸஸாக இருக்கட்டும்னு நான் அப்படியே வச்சு கட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் துணியெல்லாம் கம்மியாக இருந்தால் ஒரு ஒன் இன்ச் கம்மியாகவே கீழே கட் பண்ணிக்கலாம். இந்த அளவு ஒன் இன்ச் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இங்கிருந்து நமக்கு வந்து தேர்ட்டி இன்ச்சு லென்த்து வேணும், ப்ளஸ் ஒன் இன்ச்சு தையலுக்கு வேணும். மேலே ஆஃப் இன்ச் போயிடும், கீழே ஆஃப் இன்ச்சு நல்லா மடித்து தைக்கணும். ரெண்டுக்கும் சேர்த்துட்டு one inch, thirty plus one thirty one. நமக்கு மொத்த லென்த்து தேர்ட்டி ஒன் தேவைப்படும். இப்போ அந்த போட்டிருக்கிற லைன்லேருந்து நம்ம தேர்ட்டி ஒன் எடுத்துக்கலாம். இது டூ அண்ட் ஆஃப் மீட்டர் கிளாத்துங்கிறதுனால நமக்கு தாராளமாக ஜாயின் பண்ண வேண்டியதெல்லாம் வராது. நீங்கள் கம்மியான கிளாத் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ண வேண்டியது வரும். பாருங்கள், அந்த லைன்லேருந்து டேப் வச்சுக்கிட்டு அப்படியே தேர்ட்டி ஒன் மார்க் பண்ணிக்கிட்டே வரலாம். இந்த மாதிரி தேர்ட்டி ஒன் எங்கே இருக்குன்னு பார்த்து நவுத்தி லைனில் நவுத்திக்கிட்டே மார்க் பண்ணிங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். பாட்டம் கட் பண்ணுறது ஈஸி, அம்ப்ரல்லா கட்டிங் ரொம்ப ரொம்ப ஈஸி. அப்படியே அந்த டாட் ஜாயின் பண்ணி விட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுட்டு அப்படியே கட் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் டைட்டாக கிளாத்தை பிடிச்சிட்டு கட் பண்ணுங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப நழுவுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஸ்டார்டிங்கில் இருக்கிறவங்க பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். அந்த லைன் மேலேயே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது அந்த பிளெயின் நெட் ஃபேப்ரிக்கில் எப்படி கட் பண்ணணும்னா இதை அப்படியே வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம் ரொம்ப ஈஸியாக. பாருங்கள், ரெண்டாக விரிக்கும் போதே உங்களுக்கு இவ்வளோ கிடைக்குது. ஆக்சுவலாக இது டபுளாக இருக்குது கிளாத்து. அப்போ நம்மளுக்கு நல்லா அம்ப்ரெல்லா மாதிரி நல்லா ஃப்ளேயராக கிடைக்கும் ஃப்ராக்கு. இது வந்து ஃபோல்டிங் இருக்கும் ஒன் சைடு, அதை தான் நான் இப்போ கட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம ரெண்டு பீஸ் தனித்தனியாக ரெடி பண்ணி தான் அட்டாச் பண்ணணும். அப்போ தான் வந்து நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். அப்படியே ஒரே கிளாத்தாக நம்ம ஸ்டிச் பண்ண முடியாது. அதனால நான் அந்த ஃபோல்டிங் சைடை கட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ வந்து கீழே போட்டிருக்கிறது வந்து பிளெயின் நெட் ஃபேப்ரிக்கு. அப்படியே நம்ம எப்படி லைனிங் கிளாத்தை ஃபோல்டு பண்ணணுமோ அதே மாதிரி தான் அதையும் ஃபோல்டு பண்ணணும். பண்ணிவிட்டு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு கீழே மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி விட்டு கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது மடித்து தைக்கிறது கரெக்டாக இருக்கும். வச்சுட்டு கட் பண்ணால் முடிஞ்சுது. ஸ்டிச்சிங் வீடியோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பொறுமையாக இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். பாய்.